Welcome to ARR village food channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறது பிஸ்மி poultry farm, Chennai Perumbakkam.
9952055103.
முட்டையிடும் பருவத்தில் உள்ள விடை கோழிகள் 500 விற்பனைக்கு உள்ளது. ஜோடி 700 ரூபா. முட்டை வளர்ப்பிற்கு தேவைப்படுபவர்கள் உடனடியாக குறிப்பிட்ட நம்பருக்கு ஃபோன் செய்யவும். ரத்தினவேல் பாண்டியன்.
9952055103.
நமது சேனலில் அடுத்தடுத்து நோய் மேலாண்மை, எந்தெந்த நோய்க்கு என்னென்ன மருத்துவம் இயற்கை முறையில், ஆங்கில மருத்துவத்தை தவிர்த்து இயற்கை முறையில் என்னென்ன மருந்துகள் கொடுக்க வேண்டும் என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கோழி வளர்ப்பவர்கள் தெரிந்து கொள்ளலாம். அனைத்து வகையான கோழி குஞ்சுகள் மிக குறைந்த விலையில் எங்களிடம் கிடைக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.